இந்த வாரச்சந்தை பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை போடுறாங்க, எல்லாம் எளிமையாக வந்து வாங்கிக்கலாம். அது அடுத்த ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். விலையும் வந்து ரீசனபிளாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கத்திரிக்காய், மாங்காய், பீன்ஸு, தட்டைக்காய். தட்டைக்காய் நம்ம வீட்டிலேயே போட்டிருக்கோங்க. தட்டைக்காய் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, வாழைப்பழம், தர்பூசணி பாருங்கள், சூப்பராக தர்பூசணி, வெங்காயம், வெங்காயம் சின்ன வெங்காயம் அஞ்சு கிலோ நூறுரூபா.